பச்சை லைட்டான பாருங்க.
எவனவன்?
யம தர்மம் உட்காந்துக்கிறான் பாருங்க மேல.
யமனா?
உயிர் புடிக்கிடுவான்.
யமனா?
ஆமா.
உங்க கண்ணுக்கு தெரியுறானா?
தெரியுதா?
டேய் ஆபரேட்டர், யமன் யார் கண்ணுக்கு தெரியுமா?
யார் சாவ போறாங்களோ அவங்க கண்ணுக்கு தான் யமன் தெரியும்.
கரெக்டா சொன்னான் பாரு.
என்ன நான் சாவு
கன்ஃபார்ம் போய்.
இவங்க எப்படி அளவுல தூக்கி முடிவாங்களோ, எப்படி மதான கோயிலுக்கு எப்படி போய் சாவு போறியோ?
ஏய், உண்மை அதுதான்டா.
மனசாட்சி கிடையாது அவங்க. என்ன ஒண்ணு இருக்குதா?
எவன் சாவ போறானோ அவன் கண்ணுக்கு தான் யமன் வர்றது தெரியும். அப்ப நீ சாவ போறேன்னு அவன் சொன்னது உண்மைதானே?
அவங்க மனசாட்சி கிடையாதுங்க.
என்ன மனசாட்சி இல்ல?
இந்த வயசானவங்கலாம் நோய் வாய் போட்டு வீட்டுல பத்துருப்பாங்க, அவங்களாம் விட்டுடுறாங்க.
விட்டுறான்.
வெளியே அரியால் பஸ்ல தூக்கி போறாங்க அவங்க.
டேய், யாருக்கு விதி பிடித்ததோ அவங்க தான் யமன் புடிச்சு போவான்.
புளியாங்கத்து புளியாங்கத்து
சும்மா இருக்கிறவனே பிடிப்பான்.
அந்த ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஏய் போடா. டேய், என்ன பாட்டு பாடி இருந்த?
ஆமா, இது போய் யூட்டன் பண்ணு.
சூப்பர் பாட்டுங்க அது.
என்ன பாட்டு அது?
யானா பாட்டு நான் போய்
யாரு
இது போய் எவ்வளோ
எழுதி
பாடு பாடு பாக்குறா.
நாலு தெருவுக்குடா.
பாட்டுங்களா?
நாலு தெரு போய் அஞ்சாவது தெரு வரதுக்குள்ள 4 மணி ஆயிடும். ஒரு ஒரு வீடாண்ட 5-5 நிமிஷம் உட்காந்து ஒரு ஒரு டைம்ல மாலை நின்ட்டாங்கன்னா அங்கேயே காலை வரும்.
ஏய் போச்சுடா.
அதே
நான் 18 நாள் பாட்டுமா ஓடிக்கிட்டு இருந்தேன். தெருவுக்கு ஆடிக்கிறான்.
ஏன் அங்க போற சண்டைக்கு? நீ பாடின வித உனக்கு என்ன பாடினது பாட்டு புரிஞ்சுதான் அப்படி வாசிக்கிறேன்.
சொல்லு நான்
எருமலை எப்படி பொருத்தும்?
போயிட்டு நான் கொலகாரன் என்ன பண்றேன், நான் கத்து வச்சு போரிட்டு போடுவேன்.
பச்சை போச்சுறாங்க, பச்சை போச்சுறாங்க. சரி டேய், ஊரா முடிச்சாங்க.
ஏய், ஊரா முடிச்சா உடைக்க முடியும்.
வா, 500 ரூபாய் போயிட்டு உன் வீட்டு சேரு.
உன் வீட்டு சார், என் வீட்டு சார் பத்திரமா வீட்டுக்கு போவான்.
500 ரூபாய் காலையில போயிட்டு ஏன்டா அவருக்கு என்னடா தப்பு?
என்ன போயிட்டு போடும்? பின்ன அவர் தான் பாட்டு போடுறாரு அடிக்கும் போது.
என்னடா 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 என்னடா?
ஏய் ஏய் ஏய், லைட் என்ன பண்றான்?
அடிக்கும் போது ஒயர் லூஸ் ஆயிடுச்சு.
அது நல்லா தான் இருந்தது. நான் என்ன சொல்லட்டுமா?
இன்னொரு அடிச்சு அடி அடி. நல்ல ஒன்று அடிக்கும் போது ஒயர் ஆகும்.
ஒண்ணும் இல்ல, நம்ம வாழ்க்கைன்றது ஒரு லப்பரு பந்த போலதான்.
கரண்ட் அக்கா
நீ எவ்வளவு வேகத்துல செவுத்துல அடிக்கிறியோ அவ்வளவு வேகத்துல ரிட்டர்ன் நம்ம கிட்ட வரும்.
அங்க போகாத டேய்.
அதை நினைச்சீங்கன்னு வாழ்.
அவர் லைட்டு இன்னும் போய் சொல்லி எங்கடா போறேன்?
பொண்ணு உட்காந்துங்கிறா.
இங்கடா போறேன்.
சொல்றேன் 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 சொல்றேன்.
ஏய், காலத்தான் என்ன என்ன பண்ணுவ?
வா வா, அடிக்கிற வேலை வச்சுக்காத. ஆளை இறங்கணும். ஏய் ஏய், ஆளை இறங்கணும்னு வச்சுக்கா குந்தா மாறிடுவோம்.
ஏய் ஏய், ஏறடா பாக்கலாம், ஏறடா பாக்கலாம்.
பாக்குறியா? ஏய் வாடா ஓய்.
வாழ்க வாழ்க. யாரு? பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன்.
தளபதியாரே, குழந்தைங்க வந்துட்டாங்க.
ஐயா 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 ஐயா, ஒரு 5 நிமிஷம்.
வழக்கமா நடப்பது என்ன இங்க?
சாமி, ஒரு 5 நிமிஷம்.
நாட்டியக்கலை. ஏன்டா நினைச்சிருங்க?
ஆபரேட்டர் சாட்டில் போட போறாங்க.
யாருக்கு அனுபவம் தெரியாத உனக்கு?
என்ன லைட்டு போடுறான்ல, நடிகர் நம்மளுக்கு போடும்போது லைட்டு போடுறதுக்கு போடுறோம்.
அவன் என்ன பண்றான் உனக்கு போய் மாலை?
வேகத்தையே குறைக்கிறீங்களாடா?
இருப்பா ஐயா, மேல வாங்க ஐயா.
வாங்கையா சேசையா வரவேற்பு தந்தோம் ஐயா.
இந்த பொங்கலுக்கு வந்து ஓனர் எல்லாரும் வேஷ்டி சட்டை எடுத்து கொடுத்து ஆளுக்கு 1000 ரூபாய் கொடுத்தாங்க சார்.
உங்களுக்கு?
ஆமா. அந்த 1000 ரூபாய் கொடுக்குற நீ மெட்ராஸ் போயிட்டீங்க.
போயிட்டுமா?
அதனால இப்ப குத்தாமிச்சுக்கிறாரு.
யாருக்கிட்ட?
எயிலுக்கிட்ட இருக்குது 1000 ரூபாய். இப்போ இந்த வேஷ்டி சட்டையும் வண்டியில் இருக்குது, அது அப்புறம் எடுத்துக்கலாம். 1000 ரூபாய் முதல்ல துட்டு வாங்கிக்கலாம்.
சரியா?
இந்த பாவாடை மச்சு கட்டு, விரியல் பாவாடை மாலை பிடிக்கிற கட்டு கட்டு, வேஷ்டி கட்டு.
ஏய். ஏசி இல்லையா?
கட்டு, டவுல் தான் கட்டு.
இது கட்டமா?
இப்ப கௌரவமா இருக்கிற நாட்டாமக்கார மாதிரி இருக்கிற பாரு. இது புடி, இது புடி. ஐயா, ஐயா, 1000 ரூபாய் கொடுங்க. ஓடி, ஓடி, ஓடி. ஓ, இனிமே மாத்தா லைட் ஆஃப் பண்ணுவேன். லைட் ஆஃப் பண்ணுவேன் இனிமே. அடிக்கும் போது யாருன்னா அடிக்கும் போது லைட் ஆஃப் பண்ணுவேன்.
ராஜா உட்காரு.
நான் சொன்ன பாரு, வாய் திண்டத்து லப்பு கொஞ்சம் செவுத்தி லட்சம் ரிட்டர்ன் வந்துச்சேன்.
போ, போ, உட்காரு. லைட் போடு.
ஆட்டம் ஆரம்பிச்சு ஒன்னா மணி நேரம் தூங்கல.
ஏய், அவர் மேல என்னடா கோவம்?
ஓ, அப்படின்னா கோவம்னா கோவம்.
என்ன?
பொம்பளாசுக்கார வெளியே வந்தா மட்டும் கலக்கெல்லாம் லைட்டை போடுறான், புகலாம் அடிக்கிறான். ஆம்பளாசுக்கார வெளியே வர வெளியால் விட்டு உட்காந்துக்கிறான். ஆனா யாரை பார்த்தாலும் இன்சுலா இருக்குதாடா அவனுக்கு.
ஏய்,
இனிமே தூங்குனா மாலை கைது விடுறோம்.
செனாரி போடுவோம்.
ஏய், அதை விடு. எங்கடா?